தெரியாதுங்க, எனக்கு தெரியாது, நான் பார்க்கல.
இந்த மாவட்டத்தில்.
இந்த மாவட்டத்தில் நீங்கள் யாராவது பார்க்குறீங்களா அவரை? நான் பார்க்கல. சிதம்பரத்துக்கு அவர் வந்து பல நாள் ஆச்சுன்னு நான் பார்க்கலங்க. நான் பார்க்கலன்னு சொன்னேன்னு சொல்லி அண்ணன் கிட்ட சொல்லுங்க, திருமா அண்ணன் கிட்ட. அவர் இந்த மாதிரி கேவலமான அரசியல் பண்றதெல்லாம் நிப்பாட்டிட்டு அவங்க அம்மா சொல்றதை கேட்டுக்கிட்டு ஆண்டவனை கும்பிட்டு நல்ல புத்தி கூட ஆண்டவா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். அவங்க அம்மா சொல்லுவாங்க, திருமா அண்ணாவோட அம்மா சொல்லுவாங்க, ஆண்டவனை கும்பிடுப்பா அப்படின்ட்டு. அந்த வேலையை செய்ய சொல்லுங்க. அம்மா பேச்சையாவது ஃபர்ஸ்ட் கேட்க சொல்லுங்க, யாருடைய பேச்சையும் கேட்கல. இல்லை அவர் சொல்றதெல்லாம் எடுத்துக்க முடியாது.
தமிழகத்தை வந்து இந்தியாவில் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. தமிழக அரசு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
தமிழ்நாடு இந்தியாவில தானே இருக்கு.
ஆனால் நாங்கள் எங்களுக்கு என்னென்னா, தமிழகத்தில் வெள்ள பாதிப்பு
அண்ணே, நீங்கள் ரொம்ப சந்தோஷமா பார்த்தீங்க பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி, நானும் பார்த்தேன்.
ஓகே. இதில் வந்து என்னென்னா, இயற்கை பேரிடரால் பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமா சொல்லுங்க
அதை வந்து ஏன் பேரிடர் அறிவிக்க மாட்டீங்க?
அண்ணே. அப்படி எங்கேயும் பண்ணது கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்க எங்க இருந்து எங்க கொண்டு வரீங்க? பிராண பிரதிஷ்டை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
நீங்கள் நிர்மலா சீதாராமனை பற்றி சொல்கிறீங்கல்ல.
பிராண நிர்மலா சீதாராமன் மேடம் அவர்கள் இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியில தான் நிப்பாட்டி இருக்கிறாங்க காஞ்சிபுரத்துல. அந்த அம்மா பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய நிகழ்ச்சியில எல்இடிய போலீஸை விட்டு எடுக்கிறாங்க. ஏத்துப்பீங்களா நீங்க? நீ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்க, இப்ப கொடுத்துருக்க, எடுக்கக்கூடாது. என்ன போலீஸ்க்கு என்ன அவ்வளவு அடாவடித்தனம் என்னன்னு கேட்கிறேன். அடிமைகளாவே மாறிட்டாங்களா போலீஸ் திமுகக்கு? சார், ஆட்சி வேற, கட்சி வேற. கட்சி கொள்கையை நீங்க ஆட்சியில கொண்டு வரக்கூடாது சார். கொண்டு வந்தீங்கன்னா நீங்க நீங்க என்ன சொல்ல வரணும்னு நினைக்கிறீங்க? ஏன் நீங்க தடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு எத்தனை இடத்துல தடுத்துருக்குறாங்க உங்களுக்கு தெரியாதா? என்ன தடுக்கலன்னா எத்தனை இடத்துல தடுத்துருக்குறாங்க?
இங்கேயே வந்துருந்தாங்க.
இங்கேயே தடுத்தாங்க.
இங்கேயே தடுத்துட்டாங்க.
அப்புறம் ஆ என்ன வேலை அது?
நைட்டு இன்ஸ்பெக்டர் வந்து நிறுத்தி நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு என்ன வேலை? ஏன் இந்துக்கள்னா உங்களுக்கு என்ன இலக்கானமா போயிடுச்சா? இது போல செயல்களை செய்யக்கூடாதுங்க. சிஎம் வந்துங்க, சிஎம் வந்து இன்னைக்கு அவருடைய ட்விட்டர் பதிவு பாருங்க, உலகத்துல என்னென்னவோ நடக்குது. இளைஞர் அணி மாநாடு பத்தி பேக்ரவுண்ட் மியூசிக்ல என்னையா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க, டிஸ்கோ டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க. அங்க கேட்டா கோவப்படுறீங்க. ஏங்க டிஸ்கோ டான்ஸ் தானேங்க ஆடினாங்க, நான் பார்த்தேங்க, நான் ஒன்றும் பொய் சொல்லலை. பெண்களை எந்த அளவுக்கு கேவலமா சித்தரிக்கிறாங்க அந்த மாநாட்டில். இல்ல உரிமை மீட்போம், எந்த எதை மீட் பண்ணீங்க? உங்ககிட்ட இருந்து தான் தமிழ்நாடை மீட்கணும் ஃபர்ஸ்ட். மாட்டிட்டு முழிக்குது. அதனால இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாதுன்னு. தமிழ்நாட்டுல ராமராஜ்யம் வந்தே தீரும், அதுல எந்த மாற்றமும் கிடையாதுங்க.